சக்கரை மாதிரி சுற்றுறது தான் இது.
சக்கரம். இப்போ இதுல வந்து இவங்களை உட்கார வச்சீங்கன்னா சுத்துவாங்களா அவங்க?
அதை பற்ற வச்சா தான் சார் சுத்த முடியும். பற்ற வச்சா
பத்த வச்சாதான், ஆனா குத்த வச்ச வராது.
Sir.
Right, okay.
இது எல்லாமே கிராக்லிங் மேம். இது எல்லாமே சவர் ஐட்டம் மாதிரி வரும் மேம்.
ஷவர்மா எப்படி தலைக்கு மேல தொங்க விட்டு அடிக்கிறதா?
மாப்பிள
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
நான் தான் வாங்குறேன், விடுங்க, சும்மா போதும்.
இப்ப கேட்கணுமா வேணாமா?
நான் கேட்கட்டு வாங்கிக்கிறேன். எதுக்கு என் பேக் ஓபன் பண்ண
என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
போட்றா
சொல்றீங்க?
என்ன வியாபாரம் பாக்குறீங்க? கடையில் அப்படிதான் வியாபாரம் பார்ப்பீங்களா?
சார். உங்க மேம் தான் சார் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தோம். அவர் தான் வந்துட்டு தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருந்தாரு.
இங்க பாருங்க, என்ன மேடம் இதெல்லாம்?
ரவி, இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது ரவி.
என்ன இது?
ஆதி சிவன் கிராக்கர் சார் இருக்கிறதுலயே இந்த கடை தான் பெஸ்ட் கடை. சரியா?
என்ன சொல்றீங்க? ஊர்ல இவ்வளோ தொலைவு வந்து இந்த கடை தான் பெஸ்ட்டுன்றீங்க.
என்ன தொழுவு மொழுவுன்ட்டு இதுவே போதும் உங்களுக்கு. வாங்க
ஆமா ஆமா,
வாங்க சார்.
வணக்கம்மா.
வணக்கம் மேம்.
பட்டாசு வாங்கணும் தீபாவளிக்கு.
வாங்க சார், சொல்லுங்கள் எந்த மாதிரி வேணும்னு சொல்லுங்கள்.
இந்த ஃபேமிலி பேக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது வச்சிருக்கீங்களா?
3000 ரூபா ஃபேமிலி பேக், 5000 ரூபா ஃபேமிலி பேக் வச்சு மேக்ஸிமம் 3000 5000 இந்த ரெண்டு தான்.
மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கு? 3000 5000 தான் இருக்குங்களா? 5000க்குள்ள என்ன வெடி இருக்கும்?
எல்லாத்துலேயுமே கலந்து தான் சார் வரும்.
கலந்தன்னா இந்த மிச்சரு, பக்கோடா, இந்த ஜாங்கிரி அந்த மாதிரியா?
அந்த மாதிரிலாம் சார் வெடி தான் அவங்க வந்துட்டு வெடி தான் சக்கரை இருக்கும், பம்பரம் இருக்கும், ஹெலிகாப்டர் இருக்கும், ஷார்ட் ஐட்டம் எல்லாமே.
அதேமா உள்ள என்ன இருக்கும் வெடி? சர்க்கரைய என்ன அவங்க சர்க்கரையை வெள்ளம்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெடியை கேட்ட ஏதோ ஸ்வீட் ஸ்டாலா இல்ல பட்டாசு கடையா தெரியலையா அத்தை?
உங்க இங்கேயும் வந்து கலாய்க்காதீங்க, விடுங்க. நான் தான் உங்களுக்கு பண்ணிக்கிறேன். எத்து குடும்பம் அவர் சொல்றது, அவர் அப்படிதான் பண்ணுவாரு.
சொல்லுங்கள் சார் எந்த மாதிரி.
இது என்ன இது?
இது 4x4 wheel sir. சக்கரை மாதிரி சுற்றுறது தான் இது.
சக்கரம். இப்ப இதுல வந்து இவங்களை உட்கார வச்சீங்கன்னா சுத்துவாங்களா அவங்க?
அதை பற்ற வச்சா தான் சார் சுத்த முடியும். பற்ற வச்சா
பத்த வச்சாதான், ஆனா குத்த வச்ச வராது. Right, okay. சரி அத்தை பாருங்க, டக்குன்னு வந்து என்ன சும்மா அப்பத்துல இருந்து நம்ம குதிரை மாதிரி உஃபு உஃபுன்றீங்க. எடுங்க, உங்களுக்கு என்ன தேவையோ எடுங்க.
பாட்டியா பாப்பா எந்த மாதிரி வேணும்?
அம்மா என்னன்னு சொல்லுங்கம்மா, நின்றுட்டே இருக்கீங்க மச மசன்ட்டு.
இது எல்லாமே கிராக்லிங் மேம். இது எல்லாமே சவர் ஐட்டம் மாதிரி வரும் மேம்.
ஷவர்மா எப்படி தலைக்கு மேல தொங்க விட்டு அடிக்கிறதா?
மாப்பிள
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
நான் தான் வாங்குறேன், விடுங்க, சும்மா போதும்.
கேட்கணுமா வேணாமா?
நான் கேட்கட்டு வாங்கிக்கிறேன்.
எது இப்ப நான் கேட்கறேன் உங்ககிட்ட, உங்களுக்கு எதுக்கு அத்தை வெடி?
சரி கேளுங்க.
நாலு அவிச்ச முட்டையை தின்னா நீங்களே வெடிப்பீங்களா டமால் டிமின்ட்டு வீட்டுல?
ஆரம்பிச்சிட்டிங்களா இங்கேயும் வந்து?
சொல்றேன் அத்தை, சிம்பிளா முடிக்கலான்னு பார்த்தேன் தீபாவளிய.
சிம்பிளானா எப்படியே?
அதான் சொல்றேன், 4 முட்டை மாமாக்கு ஒரு மொச்சக்கொட்டை சாம்பார் வச்சு கொடுத்தா உங்க 2 பேரை போதுமே, ஊருக்கே வெடிப்பீங்களே.
அப்புறம் எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
சரி தம்பி, மாசம் பாக்காது தம்பி, எடுத்து பாரு, எல்லாத்தையும் பாரு, பாருங்க பாருங்க, நீங்க பாருங்க, வெடியை பாருங்க தம்பி.
சொல்லுங்க சார் எந்த மாதிரி வெடி வேணும்னு சொல்லுங்க, அப்பதான் அவங்களும் எடுத்து கொடுப்பாங்க.
கூட்டிட்டு வந்தாரு சிவகாசி.
நீங்க கொஞ்சம் பாருங்களேன் உங்களை. தம்பி இதுல எவ்வளவு வெடி நிரப்ப முடியுமோ உள்ள ஃபுல்லா போடு, சரியா?
தீயா வேலை செய்யணும் குமாரே.
சீக்கிரம் பண்ணு.
அதெல்லாம் நல்லா சவுண்ட் வரணுமா?
துப்பு
அது சவர் ஐட்டம் தான் மேம். சவுண்ட் கேட்குது. இந்த இருக்குல்ல, இந்த சிலிண்டர் ஐட்டம் வந்துட்டு நல்லா சவர்
சிலிண்டருக்கே சிலிண்டரா?
என்ன இல்ல சிலிண்டருக்கு இது புதுசா வந்திருக்கா அத்தை சிலிண்டர் வெடி.
என்னை வாங்க விடுங்க.
நல்லா இருக்கும். உள்ள பேப்பர் நிறைய இருக்கும்.
இப்ப இதை வந்து கேஸ் ஃபில் பண்ணி வெடிக்கலாமா?
சவர் மாதிரி வந்துடும். சவர் மாதிரி வந்து வெடிச்சு செதறும் மேம்.
பேப்பர் நிறைய இருக்கும், வச்சா வெடியும்.
உள்ள செதறும், வெடிச்சிரும், வெடிச்சு செதறும் கண்டிப்பா.
ம்
இப்ப இது வெடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ஃபில் பண்ணி வெடிக்க வைக்குமா சிலிண்டர்ன்றீங்களா? அது கேட்கிறேன் நான்.
இல்லை சார், வெடிக்காது. சிலிண்டர் தான் வெடிச்சிருமே, அப்புறம் எப்படி மறுபடியும் ஃபில் பண்ணுவீங்க
ஒன்ஸ் தானா? இது வெடிக்கவே மாட்டேங்குது. ஐயோ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இந்த மாதிரி வெடிச்சு செதறி இருக்கும் அந்த இடம்ப.
ம்
அஜாக்கிரதையா இருக்கீங்க அத்தை.
சார்? இப்படிலாம் கத்தாதீங்க.
உங்களுக்கு தான் வெடிக்கணும் மொத்தம் வச்சு.
காசு கொடுக்க போறது நானு, நீங்க கொடுக்குற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இதுக்கு நீங்க கூட்டினே வராத, நீங்களே வந்து வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
சரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி தரலான்னு பார்த்தேன்.
அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
வர்றது வேற உங்களுக்கு தலை தீபாவளி, உங்களுக்கு தான் மாமாக்கு உங்களுக்கும்.
யாருக்கு
நக்கல்யா அவனுக்கு.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும் சிஸ்டர். நான் தான் சொல்றேன்,
இதெல்லாம் புதுசா?
இந்த இருக்குல்ல
வைங்க ஒரு நிமிஷம். நான் ஒரு கம்பி மத்தாப்பு, இந்த ஊசி மத்தாப்பு, இந்த பொட்டு வெடிய மாதிரி ஏதாவது இருக்கா?
சார், நீங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு?
இல்ல இருக்கான்னு கேட்கிறேன் சார்.
இப்ப நாங்க வேலை வந்து மெனக்கெட்டு கம்பி வெடி மத்தாப்பு வெடிக்க மட்டும் நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கல.
மேடம் மனுஷன் சொல்றேன் கேளுங்க மேடம். நாங்க கேட்க வேணாம், அப்ப கஸ்டமர் தானே நாங்க.
இப்ப நீங்க எவ்வளவு நேரம் என்னென்ன பேசிட்டு இருக்கீங்க?
சரி, என்ன பேசணும் இப்ப மேடம்?
நாங்க எவ்வளவு பொறுமையா எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம் தெரியுமா?
நீங்க கேட்டா சொல்லிதான் ஆகணும். என்ன சண்டை போடுறீங்க?
கேட்டா நாங்க சொல்லிதான் தரோம். அப்ப நீங்க அதுக்கேத்த மாதிரி வாங்கணும்ல. வெறும் ஊசி மத்தாப்பு கம்பி வெடி வாங்க இவ்வளவு நேரம் உட்காந்து கொடுக்குறீங்களா?
எனக்கு தேவையில்லை, வெடியே வேணாம். என்ன சண்டை போட்டுட்டு இருக்காங்க? வெஸ்ட் வாங்க, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்கீங்க.
வேணான்னா பாருங்க போங்க.
என்ன கேட்க கூடாது உங்ககிட்ட? ஏன் கேட்ட பிரச்சனையா?
கேட்கணும் சார், உங்களை கேட்க வெடிதான் நாங்களும் விற்கிறோம், வேற எதுவும் விற்கல.
நாங்க வெடி தானே வாங்க வந்தோம்.
வெடிதான் நீங்க கேக்குறீங்க.
இல்ல நீங்க கஸ்டமர் போய் நான் எங்க அத்தையை கலாய்ப்பா இதோட பண்ணுவோம்.
வெடி தவிர்த்து நீங்க என்ன தெரியுமா?
நீ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நாங்க அதான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தானே உங்களுக்கு வெடி வித்தோம் இவ்வளவு நேரம்.
நீ ஒன்னும் அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்ல, நான் பணம் கொடுத்தா வாங்க போறேன்.
சரி, இப்ப நீங்க பணம் கொடுத்தாங்க, அதுக்காண்டி ஊசி வெடிக்கணும். நாங்க மத்தாப்பு கம்பிக்கு மட்டும் தான் இவ்வளவு நேரம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏங்க ஏன் அது அது சும்மாவா தரீங்க?
சம்பளம்
காசு கொடுக்கலையா நாங்க?
காசு தான் சார் கொடுக்குறீங்க, இல்லைன்னு உங்களை நான் சொல்லவே இல்லை.
ஆமா அத்தை, அத்தை என்ன அத்தை பிரச்சனை உங்களுக்கு?
விடுங்கம்மா, நீ அவசரத்தெல்லாம் பட்டாசு வாங்கி கொடுக்க போறியா இல்லையா?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
தேவையில்லை மேடம், இந்தாங்க நீங்களே வச்சுங்க, தேவையில்லை உங்களுக்கு.
இந்தாங்க பில்லே போடல, நீங்க வந்துக்கு நாங்க சும்மா.
கொடுங்க, வந்ததுக்கு ஓசியில கிடைச்சது, வாங்க அத்தை போலாம் நம்ம.
ஆமா, எல்லாத்தையும் ஓசில வந்தது.
இருங்க சார். என்னங்க சார் பிரச்சனை? என்ன மேடம் பிரச்சனை?
சார் அவங்க வெடி வாங்க வந்தாங்க சார். வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. இருக்க எல்லா வெடியும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம்
என்ன சார் பண்ணுறீங்க நீங்கள்? என்ன
சார்?
சார்.
பண்ணிட்டு இருக்கீங்க?
இருங்க, நான் என்ன சொல்றேன், வந்த வெடியெல்லாம் பார்ப்போம்ல, விசாரிச்சு பார்த்தாலும் வாங்குவாங்க வெடிய.
சரிங்க. ஆமாம்,
நான் கண்ணு மூடி வாங்கி போவாங்கல்ல. நான் உங்க அம்மா கேட்கறேன், நான் கேட்கறேன், இவங்க எங்க மாமியாரு
நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம்.
இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ட்டு. வெடி வாங்க வந்தீங்களா, சண்டை பிடிக்க வந்தீங்களா? இது என்னதுங்க
பேகு எங்க அத்தை இது சார். அது சார், அது எங்க அத்தை இது, எங்க அத்தை பேக்
அது என்னோட பேக். அது
மேடம்?
அது
இதை ஓப்பன் பண்ணுங்க. என்ன வியாபாரம் பார்க்குறீங்க?
எதுக்கு என் பேக் ஓபன் பண்ண சொல்றீங்க?
போட்றா
என்ன வியாபாரம் பார்க்குறீங்க? கடையில் அப்படி தான் வியாபாரம் பார்ப்பீங்களா?
சார். இவங்க மேம் தான் சார் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தோம். அவர் தான் வந்துட்டு தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருந்தாரு.
இங்க பாருங்க, என்ன மேடம் இதெல்லாம்? ஆ,
ரவி, இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது ரவி.
என்னதுங்க இது? ஆ, இதுக்கு தான் வந்தீங்களா நீங்க?
சார். தயவு செஞ்சு கொஞ்சம் கம்முன்னு கத்தாதீங்களா சார், கொஞ்சம் கத்தாதீங்க சார், ப்ளீஸ் சார்.
நீங்க வந்து சண்டை பிடிக்கிறீங்களா தெரியுங்க.
சார் ஒரே நிமிஷம். ஏன் அத்தை இன்னும் அந்த திருச்சொல்லி விழ நீங்க எங்க வந்தாலும் திருடுவீங்களா?
சரி, நாங்கள் கத்தலைங்க, இருங்க. இது உங்களுடைய 100வது திருட்டு.
ரவி, நான் இங்க தான்
பிரியாணி கடைக்கு போனா லெக் பீஸ் திருடுறீங்க, இங்க வந்தா பட்டாசு திருடுறீங்க.
சண்டையில வேற உட்காந்து வச்சுக்கோங்க.
சார் எனக்கு தெரியாது சார் இவங்க இப்படி திருடுவாங்கன்ட்டு. நான் பட்டாசு தான் சார் வாங்க வந்தேன்.
ஒரு பக்கம் தெரியாதா எங்களுக்கு?
இவ்வளவு நேரம் ஒரு கம்பி ஒரு கம்பின்னு சொல்லிட்டு இருந்தீங்க சார். அசிங்கப்படுத்துறீங்களா சொல்லிட்டு இருந்தீங்க
மேடம். சத்தியமா நான் திருடல மேடம். நான் உங்ககிட்ட
உங்ககிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். நான் எதுவுமே எடுத்து வைக்கல.
இப்ப இது யார் பேகு?
நானு என் பேக் தான் சார்.
இவங்க பேக்கு சார்.
ஏன் உன்னை பார்க்கற போல டீசெண்டா இருக்கீங்க, எந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
சார் டீசெண்டா சார் திருடுவாங்க.
ரவி வேணாம், என்ன அசிங்கப்படுத்துற எல்லாத்துலயும் வந்து சும்மா
அத்தை சும்மா இருங்க அத்தை. திருடிட்டு ஏன் எனக்கு திருடி விடாம இருக்கீங்க? தஞ்சாவூர்ல திருடுனீங்க
மறுபடியும் மறுபடியும் உங்க டைம் வேற பக்கம் வச்சுக்கோங்க.
யாரு நான் திருடுனா? நீ பாத்தியா நீ? சார் அதான்
சார். ஒரே நிமிஷம் சார்.
இப்ப இது யார் பேகுங்க?
திருட்டு போட்டேன் கத்தாதீங்க.
இங்க எல்லாமே சிசிடிவில ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
என் பேக் தான், ஆனா அதுல இருந்து நான் எடுக்கல.
சார் சார் தப்பா நினைச்சுக்காதீங்க
எல்லாமே சிசிடிவி ரெக்கார்ட் இருக்கு.
கேளுங்க மேடம், கேளுங்க.
சார், தப்பா நினைச்சுக்காதீங்க சார்.
நான் போலீஸ் போன் பண்றேன், எல்லாம்
இல்ல இல்ல அதான் சொல்றேன், நீங்க போலீஸ்க்கு போன் பண்ணுங்க.
போலீஸ் போன் பண்றேன், அவங்க பேசுவாங்க.
இவங்களை கூட்டிட்டு போயிட்டு இவங்களை கூட்டிட்டு போய் தலைக்கெல்லாம் தொங்க விட முடியாது, கயிறு அறுந்துரும்.
ரவி
நீங்க அப்படியே வச்சு தோலை விடுங்க சார்.
நான் போலீஸ் போன் பண்றேன்.
நான் வரேன் சார், எனக்கு தெரியாது
மேடம், உங்ககிட்ட தானே பேசுறேன் மேடம். இதெல்லாம் நான் எடுக்கவே இல்லை.
இது உங்க பேக் தானே மேம், இது உங்க பேக் தான்.
என் பேக் தான், ஆனா எப்படி வந்ததுன்னே தெரியல.
அப்புறம் எங்க கிட்ட சொல்றீங்க
பொண்ணுக்கு என்ன போன் பண்ண? ஹலோ
அத்தை. சார் நான் ஒண்ணு சொல்றேன், கடைசி ஒரு அப்பாலஜிஸ் கேட்டுக்கிறேன் சார், மன்னிச்சிருங்க.
ராதா,
மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
இவங்க எதுவும் தெரியாம பண்ணிட்டாங்க.
இங்க வாடா, அந்த கடையில நான் அப்புறம் வாங்கிக்கலாம், இங்க வா.
இது பரம்பரை தொழில் உங்களுக்கு திருடுறது. நீங்க கொஞ்சம் பாருங்களேன், உங்க பொண்ணு வந்தா பிரச்சனை ஆயிடும் சார், சண்டே ஆயிடும்.
நீ தெரியாத திருட்டு பண்ண போட்டு
சார்? இவ்வளவு நேரம்
ரைட்டு
போலீஸ்
எப்படி பேசுறீங்க?
தாங்க. இப்ப எவ்வளவு நேரம் ராங்கா பேசிட்டு இருந்தீங்க?
மேடம் சாரி மேடம், மேடம் தெரியாம பண்ணிட்டேன், சாரி சார்.
இவ்வளவு நேரம் பாத்துட்டு தான் நான்.
சார் இவங்க திருடுவாங்கன்னு தெரியாது சார்.
நாங்க எவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருந்தோம்
ஏன்
ஏன் உங்களுக்கு இந்த திருட்டு பழக்கம்?
வேணா ரவி, நீ பண்ற.
எதுக்காக இப்படி திருடுறீங்க?
நீ ஒவ்வொரு முறையும் என்ன அசிங்கப்படுத்துற. கூட்டின்னு வந்து ஒரு ஒரு கடையில என்ன பிரியாணி சாப்பிட்ட பண்ண.
பாரு உங்க அம்மா பாரு,
என்னங்க சத்தம்? ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
பட்டாசு கடையில திருடிட்டேன்.
மேம். அவங்க வெடி வாங்க வந்தாங்க ரெண்டு பேரும். மேம் எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னாங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். சார் ஊட ஊட கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வெடியை வாங்கிட்டு கிளம்புனாங்க. இப்ப எங்க சார் வந்துட்டு கேமராவை பார்த்துட்டு உள்ள சரக்கு இருக்குன்னு சொல்லி இப்ப அவர் உள்ள வந்து கேக்குறாரு.
என்ன சரக்குங்க?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
என்ன போலீஸ்ல எல்லாம் புடிச்சு கொடுக்க போறாங்களா?
இப்ப போலீஸ் வந்துட்டாங்க,
இவனே
போலீஸ் வந்துட்டு இருக்காங்க
அவங்ககிட்ட நீங்க பேசிக்கிங்க.
சொல்றான் கூடவே எடுத்துட்டு வந்து.
எனக்கு தெரியாது.
என்ன நடக்குதுங்க?
நான் ஒரே நிமிஷம், நான் பட்டாசு வாங்க வந்தேன்.
நான் கூட்டம் வந்து அவங்க அழ வச்சிட்டு இருக்கேன்.
இவங்க என்ன பண்ணிருக்காங்க எனக்கு தெரியாம திருடி இருக்காங்க. பேக் ஃபுல்லா பட்டாசு.
நான் இங்கதான் நின்னுட்டு இருந்தேன், எங்கேயுமே போல ராதா.
நீ இப்ப நீ அழுவத்தை நிப்பாட்டு.
நானு இவன்
நீ தப்பு பண்ணி எதுக்கு அழுதுட்டு இருக்க? எதுக்கு போலீஸ் கூப்பிடுவீங்க?
மேம். அவங்க பேக்ல தானே
யார் நீங்க?
யார் பேக் மேடம்?
வெடி இருக்கு.
பேக் இருந்தா பேக்ல உங்க பட்டாசு வந்துட்டா எங்க அம்மா எடுத்துட்டாங்கன்னு அர்த்தமா?
பேக் என்ன? இங்க சிசிடிவி கேமரா எல்லாம்
கேமரா பார்த்து தான் மேம்
எல்லாம்
பாத்துட்டு தான் எடுத்து வச்சிருக்கோம்.
வந்திருக்கு.
இருக்கட்டுங்க.
அதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணுங்க? அவங்க எல்லாம்
ஆமா,
அந்த கேமரால காட்டு
எடுத்திருக்காங்க.
எங்க அம்மா எடுத்தது நீங்க பாத்தீங்க.
சொல்றா திருநானு.
நீ ஒரு நிமிஷம் கம்முனு
கேமரா பார்த்ததுனால தான் மேம் வந்திருக்கு.
ராதா ராதா ஒரு நிமிஷம், நான் என்ன சொல்றேன், ஆனது ஆச்சு போனது போச்சு. மேடம் நீங்க ஒரு முறை உங்களை கூட்டு போயிட்டு எல்லாத்தையும் உள்ள செக் பண்ணிடுங்க மேடம். உள்ள ஏதாவது சொறி வச்சிருக்காங்களான்ட்டு.
மேம் செக் பண்றேன் சார், செக் பண்ணல.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? எங்க அம்மா கொண்டு வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்க. நான் செத்துற பாத்துக்க நீ.
நான் சொல்லிட்டா உங்க அம்மா தான் என்ன கொண்டு அசிங்கப்படுத்துறாங்க
சண்டையை வெளியே வச்சுக்கோங்க. எங்களுக்கு முதல் பதில் சொல்லுங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
மேடம். மேடம்
என்ன பதில் சொல்லணும்?
நீங்க ஏன் எங்க பேக்ல வெடி இருந்துச்சு அதுக்கு பதில் சொல்லுங்க.
எங்க அம்மா யாருன்னு தெரியுமா?
உங்க அம்மா யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அது எங்களுக்கு தேவையில்லை.
அவர் தஞ்சாவூர்ல எப்படி இருந்த ஆள் தெரியுமா? எங்க அம்மா
தஞ்சாவூர்லயே உங்க அம்மா குண்டா தான் இருந்தாங்க.
இது சிவகாசி.
தஞ்சாவூர்லயே உங்க அம்மா குண்டா தான் இருந்தாங்க.
ரவி வராத, நானே உன்னை சாவடிச்சிருவேன் நானு.
பட்டாசு
மொத்தத்துல என் பேரே நாசம் பண்றீங்க. ஜமீன்தார் பரம்பரை பிறந்தவன் நானு. எங்க அப்பா ஆண்ட பரம்பரடி.
யாரு பிச்சைக்காரன் பிறந்துட்டு பேசுறா?
உங்க பரம்பரையில வேலை பார்க்குறீங்க
வச்சுக்கோங்க.
நான் திருட்டாங்க பெருசா?
மேடம்,
வெத்து பட்டாசுனா பட்டாசு பட்டாசு தான் இருக்கும். நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்ல.
அத காசு கொடுத்து வாங்கணுமா? காசு கொடுத்து வாங்கணும். இப்படி திருட
அல்ல உங்களுக்கு எவ்வளவு காசு வேணும் சொல்லுங்க, கூட கூடயே கொட்டுறோம் நாங்க, மூட்டை மூட்டையா.
கூட கூட கொட்டுறீங்களா?
குப்பை வண்டி வேலை பார்த்துருந்தாங்கண்ணே.
ஏய் நான் வந்து அசிங்கப்படுத்துறியா?
ஏய் இவன் தாடி எல்லாத்துக்கும்
அண்ணே நான் ஓப்பனா சொல்லிடுறேனே, எனக்கு எதுக்கு சம்பந்தம் இல்லை. நான் என்ன சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் நீங்க புடிச்சு புடிச்சு வச்சீங்க. ஊராளுங்களை வச்சு ஊராளுங்களை இல்ல இல்ல, எதுக்கு
ராதா நீ போலீஸ்.
நீ
நீங்க பண்ண திருட்டு திருட்டு குடும்பம் ரெண்டு பேரும்.
யாரு அது?
ஏன் நீங்க திருடிட்டு இருக்கீங்க?
ஜமீன்தார பரம்பரை கூட கூட பணம் தள்ளி கொட்டுவோம், அதுதான் சொல்ல வந்தோம் நாங்க.
கூட கூடயே கொட்டுவீங்களா?
ஆமா, கூட கூட லைன் அடிச்சு கொடுப்போம்.
சாணி குடிட்டீங்க பரம்பரை, சாணி கொட்டிருந்தாங்க உங்க ஊர்ல.
ஆமா, அந்த சாமி தட்டி தட்டினா வந்துவேன். போடா போது வாயில எனக்கு.
ஏய் நீ போலீஸ் போன் பண்ணு ராதா, நீ சொல்ற நீ
வாடா போடா சொன்ன சொல்லிட்டேன் உனக்கு.
நீ என்ன போலீஸ் போன் பண்ற?
நம்ம நீ பண்ணு ராதா.
அண்ணே இவங்க யாருன்னு தெரியாது, நீங்க என்னென்ன பண்ணிக்கங்க.
ஏய்
நீங்க ஊர்க்காரங்களை கூட வச்சுட்டு அடிப்பீங்களோ இல்ல போலீஸ்ல பிடிச்சி லாடம் கட்டுவீங்களோ, எனக்கு இந்த குடும்பத்துல சம்பந்தம் கிடையாது.
எப்படி கோத்து விடுற பாரு.
திருட்ட கபோதிங்களா?
யாரு திருட்டு கபாலி மவன, நீ வீட்டுக்கு வருவல்ல, என்கிட்ட
திருடி திருடி வந்து
ஏய் பயந்தாங்கோலி, பயந்து ஓடுறியா நீ?
மாட்டுற, நீ உன் சட்னி ஆக்குறேன் பாருடா.
அம்மா என்னம்மா நடக்குது இங்க?
சார் நான் எதுவுமே பண்ணல சார். அவன் என்னை எப்ப பாரு இப்படிதான் சார் மாட்ட விடுவான். பிரியாணி கடைக்கு கூட்டின்னு போவான், சாப்பிட வைப்பான், விட்டுட்டு போயிடுவான் சார்.
ஐ ஆம் பாவம் நார்மல் மனுஷன் ஃப்ரம் இந்தியா.
உங்களுக்கே தெரியல மேடம், நான் கூட தானே இருந்தேன், நான் எதுவும் பண்ணல மேடம்.
ஹலோ பிரதர், அப்படியே நாங்க பண்ற ஆளுங்கெல்லாம் கிடையாது.
சார் நான் எதுவும் பண்ணல சார், நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது சார்.
என்ன மேடம் இப்பதான் பரம்பரை பரம்பரை பெருமையா பேசிக்கிறீங்க, கூட கூட கொட்டணும்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் ஏன் மேடம் அழுகுறீங்க?
ஆமா பிரதர், இல்ல தப்பான பழிய போட்டா திருட்டு பழிய போட்டா எப்படி?
இல்ல மேடம், சும்மா உங்க மருமகன் தான் காமெடி ஷோ பண்ண சொன்னாரு, ஒண்ணும் இல்லைங்க.
பாருடி
காமெடி ஷோவா?
இருங்க அவரை கூப்பிடுறேன், இருங்க அவரை கூப்பிடுறேன்.
பாருடி, சிரிச்சுட்டு வரடி. உனக்கு என்னடி பண்றது? அடிச்சு படுத்துரும்.
அங்கிள் இது நீங்க வந்து பாருங்க, இந்தாங்க கொட்டுது பாருங்க, பட்டாசு மழை கொட்டுது.
அடிச்சிருன்ற, அடிச்சிரு அடிச்சு.
உனக்குதான் கொட்டு போடா. எனக்கு பட்டாசு வேணும், ஒண்ணு வேணாம்.
I am very sorry அத்த, I am very sorry.
வேணாம் ராதா, இவன் என்ன ஒவ்வொரு முறையும்
ஏய் எங்க வந்து என்ன பண்ணுன்னு தெரியுதா? கூட்டு வர இடத்துல ஃபுல்லா அசிங்கப்படுத்திட்டு இருப்பியா நீ?
இல்லப்பா, இவர் நண்பர்ப்பா, இவருடைய கடைக்கு.
எப்படி நீ சொல்றதெல்லாம் கேட்டு பண்றாங்க.
எங்க போனாலும் அவனுக்கு நண்பன்டி. ஒரு பிரியாணி கடைக்கு போனா நண்பன் அங்க வந்து பண் பண்ணுவான்.
எதுக்குங்க எங்க மாமியா இப்படி அழ வச்சிருக்கீங்க?
நீங்க தானே சார் சொல்லிட்டு போனீங்க.
மாறி மாறி போ.
எதுக்கு உங்க அம்மாவுக்கு வெடி? உங்க அம்மாவே ஒரு வெடிதான்.
வெடிக்கிறோம் வாங்க வீட்டுக்கு.
சரி அண்ணா, இவங்க கேட்குற வெடிலாம் கொடுங்க சரிங்களா?
சரி
நான் பேமெண்ட் நான் ஜிபே பண்றேன் உங்களுக்கு.
வாங்க, நம்மகிட்ட என்னென்ன வெடி என்னென்ன ரேட் இருக்குன்னு எல்லாம் பார்த்துருவோம்.
ஆமா, ஒரு 15-20,000 வரைக்கும் கொடுத்து விடுங்க. எப்பா வாங்கிக்கிங்கப்பா.
நல்லா இருக்கு நினைக்கிறேன் பட்டாசுங்கெல்லாம்
ஏன் அழுவுறீங்க?
எல்லாமே நல்லா இருக்கும்.
அதான் கையை கண்ணை தொடங்க.
நல்லா இருக்குல்ல? எல்லாம் நியூ கலெக்ஷன்.
எல்லாமே நியூ கலெக்ஷன் தான்.
சரி அண்ணா கொடுத்து அனுப்புங்க. நான் உங்களுக்கு பேமெண்ட் அனுப்பிச்சு விட்றேன்.
ரைட்,
பேக்ல எடுமா
நமக்குள்ள நான் பேமெண்ட்டு
வாங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
அதுதான். சிவாண்ணன் கடையில வந்து உங்களுக்கு கேட்க சொல்லாத செய்யாததெல்லாம் அண்ணன் செஞ்சு விடுவார் பாரு இப்ப உங்களுக்கு.
அப்படிங்களா?
ஆமா.